ஏய் அனு, டைம் ஆச்சுடி, ஏன்டி ரெடி ஆகாம உட்காந்துட்டே இருக்க? ஐயோ அக்கா, எந்த சாரி கட்டுறதுனே தெரியல. எனக்கு ஒரு சாரி செலெக்ஷன் பண்ணி கொடுங்க. அடியே, நைட்டே செலெக்ஷன் பண்ணிருக்க மாட்டியாடி? இப்பதான் செலெக்ஷன் பண்ணுவியா? அக்கா, நைட் ஃபுல்லாக கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, நீங்களே ஒன்று பார்த்து சொல்லுங்க. ஏய், ரெண்டு பேரும் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க ரெடி ஆகாம? சித்தி, அதான் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு எந்த சாரி கட்டுறதுன்னு. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கட்டு. ஆனால் சக்திக்கு பிடிக்குமான்னு தெரியலையே. சக்திக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலரில் சாரி கட்டு. அப்படி பார்த்தா அவனுக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும். அப்போ நீ ப்ளூ கலர்லேயே சாரி கட்டு. ம் ஓகே சித்தி, நான் போய் ப்ளூ கலர் சாரியெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். அதில் எந்த சாரி நல்லா இருக்கோ அந்த சாரி நான் கட்டுறேன். ஓகே ஓகேடா தங்கம், போ போ. நீயும் ரெடி ஆகு. எனக்கு எதுக்கு ஜுவல்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க? நான் என்னால ஜுவல்ஸ்லாம் போட முடியாது. இங்க பாரு, ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருக்காத. நீ அப்படிதான் ரெடி ஆகணும் சொல்லிட்டேன். ஏன் தான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன், இப்படியே பண்ணிட்டே இருக்கீங்க. பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் தானே, என்ன நிச்சயதார்த்தமா பண்றாங்க? இங்க பாரு, சொல்றதை கேளு. அம்மா ரொம்ப டென்ஷன் பண்ணாத சொல்லிட்டேன். சரி, கட்டி தொலைகிறேன். சரி, கீர்த்தியும் அஸ்வினும் வந்திருக்காங்க. கீர்த்தி மேலே வந்து உனக்கு ஹெல்ப் பண்ண சொல்கிறேன் சாரி கட்ட. ம் சரி ஓகே. இங்கே பாருடாம்மா, எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவேன். உன்னை விட்டா எனக்கும் வேற யார் இருக்கா? நீ சந்தோஷமா இருந்தால் தான் என்னாலையும் சந்தோஷமா இருக்க முடியும். அம்மாவை கஷ்டப்படுத்தாம இரு பாரதி, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன, நான் அந்த சாரி கட்டணும் அவ்வளோதானே, நான் கட்டிட்டு வரேன், நீங்கள் போங்க. ம் சரி ஓகே. ஐயோ, இன்னைக்கு என்ன ட்ராமா போட போறாங்களோ தெரியலையே. உனக்கு என்ன புதுசா இது, சமாளிச்சுக்கலாம் விடு. நீ சொன்ன மாதிரியே அவகிட்ட சொல்லிட்டேன், அவளும் ரெடி ஆகிறேன்னு சொல்லிட்டா. ம் சரி சரி, அதுவே போதும் நமக்கு. என்ன ரெடி ஆகிட்டாளுங்களா இல்லையா? இன்னும் ஒன்றுமே பண்ணிக்கல, அப்படியே தான் இருக்காளுங்க. இப்போதான் கீர்த்தியை போக சொல்லிட்டேன். ஓ அப்படியா, சரி சரி. கீர்த்தி போயிட்டாவே டக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுவாளுங்க. கார்த்திகம்மா, அவங்க வந்துட்டாங்க. அப்பா உங்களை கூப்பிட்டாங்க. ஓ, அதுக்குள்ளே வந்துட்டாங்களா? ம் ஆமாங்கம்மா. அப்படியே காஃபியும் கொண்டு வர சொன்னாங்க. இப்போவே வா. இல்லை இல்லை, போட்டு கொடுத்துடலாம். இவளுங்க இன்னும் ரெடியாகவே இல்லையே, அப்படியே வந்திருப்பாங்க சீக்கிரமாக கிளம்பி. ம் நீ சொல்கிறதும் சரிதான். சரி ஓகே ஓகே, நான் பண்ணிடுறேன். அப்பா கிட்ட சொல்லிடு, அம்மா டீ போட்டு கொண்டு வராங்கன்னு. ம் சரிங்கம்மா. அப்பா கிட்ட சொல்லிட்டு நீயும் போய் ரெடியாகு, சரியா? ம் சரி தாதாம்மா. ம் சரி, நான் போகிறேன், நீங்கள் பேசிட்டு இருங்க. ஃபஸ்ட்டு டீ போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ம் அது பண்ணுங்க, நான் சமைச்சிடுறேன். அக்கா, சாரி செலெக்ஷன் பண்ணிட்டு வந்து கட்டி விடுங்க. கீர்த்தி சூப்பராக சாரி கட்டுவா, அவளை கட்டி விட சொல்கிறேன். அவன் எப்போ வரானே தெரியலையே. இல்லை, இப்போ தான் அம்மா சொல்லிட்டு போனாங்க கீர்த்தி வந்துட்டா அப்படின்னு சொல்லி. ஓ அப்படியா, சரி சரி. ஓ கீர்த்தி வந்துட்டியா? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்காகவா? ஆமாண்டி, நீ தான் சாரி கட்டி விடணும் அவளுக்கு. ம் ஓகே ஓகே, சரி வாங்க போகலாம். ம் சரி வாங்க வாங்க. என்ன ஒரு மாதிரி இருக்க? பிரீத்திக்கு குழந்தை பிறந்திருக்கா, அதான் நைட் பார்க்க போனோம். ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணதுனால ரொம்ப டயர்டாக இருக்கு. பிரீத்திக்கு குழந்தை பிறந்துச்சா? ம் ஆமாம். என்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் வந்திருப்பேன். நானே சொன்னதும் எதை பற்றி யோசிக்காம அப்படியே போயிட்டேன். ம் சரி ஓகே ஓகே. என்ன குழந்தை? பெண் குழந்தை. ம் ஓகே ஓகே. நல்லா இருக்கா தானே? ம் நார்மல் டெலிவரி தான், நல்லா தான் இருக்கா. போகும்போது சொல்லி, நானும் வரேன். ம் கண்டிப்பாக போகலாம். சரி நீங்களும் வாங்க, அனுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம். ம் சரி வா போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என்னுடைய பேர் மூர்த்திங்க.
ஆ வணக்கங்க. ஆ அஸ்வின் உங்களை பற்றி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்ப ரொம்ப நல்லதுங்க.
என்னடா மச்சான் இப்படி பேசிட்டு இருக்காங்க? அதானடா காஃபியே கொடுத்துட்டாங்க. இவர் இப்போ தான் பேசவே ஸ்டார்ட் பண்ணுறாரு. டேய் மச்சான், எனக்கு ஒரு டவுட்ரா. என்னடா சொல்லு. பொண்ணு கையில் தானே காஃபி கொடுத்து அனுப்பி விடுவாங்க, இது என்ன டிஃப்ரெண்டாக இருக்குது, வந்ததும் காஃபி கொடுத்துட்டாங்க. அதான்டா எனக்கும் தெரியல. ஏன்டா ஃபீல் பண்ணுறியோ? ஆமாம், நைட் ஒரு ட்ரீம்க்கே போயிட்டு வந்தேன். அது இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குதுடா மச்சான். அதான் ட்ரீம்க்கு போயிட்டு வந்துட்டு இல்லை, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோ. ம் அதுவும் சரிதான்.
இவ்வளோ அழகாக இருக்கா? ரெடி பண்ணது கீர்த்தி இல்லை, அப்படி தான் இருக்கும். உண்மையாகவே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கீங்க, எனக்கே என்ன பிடிச்சிருக்கு. சரி ஹேர் ஸ்டைல் மட்டும் சேஞ்ச் பண்ணிடலாமே. ம் நானும் அதான் சொன்னேன், அவங்க கேட்கவே மாட்டேங்கிறா. வா அனு அக்கா செம்மையாக இருக்கீங்களே. உண்மையாவா?
ப்ராமிஸாக நல்லா இருக்கீங்க. ஹே கீர்த்தி, எனக்கும் வந்து ஆஃப் சாரி கட்டி விடு. அவங்க வந்துட்டாங்க. சக்தி வந்துட்டானா? ம் ஆமாம் வந்துட்டாங்க. வா வா, சீக்கிரம் போய் ஹேர் ஸ்டைல் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம். ம் ஓகே, வாங்க போகலாம். எனக்கும் ஆஃப் சாரி கட்டி விட்டு. சுவாதி, உனக்கு நான் கட்டி விடுறேன், வா கொண்டுட்டு வா. நானும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணிட்டு போகலாம். ஆ அக்கா வா போகலாம்.
என்னப்பா வந்ததுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ரொம்ப நேரமாக பேசிட்டே இருக்கீங்க. அப்படி என்ன பேசுறீங்க? ஏதாவது பிடிக்கலைன்னா சொல்லிடுங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்கப்பா.
ம் சரிப்பா சரி.
டேய் மச்சான் கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு கம்முனுடா. ஓகேடா ஓகேடா. டேய் மச்சான் அஸ்வினை பாருடா. டேய் அமைதியா இருடா.
நானும் உங்களுடைய ஃபேமிலி பற்றிலாம் ஃபுல்லாக விசாரிச்சிட்டேங்க. எங்கள் வீட்லேயும் கலந்து பேசிட்டோம். எல்லாருக்கும் ஓகேன்னு தான் சொன்னாங்க. ஓ சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நாம எதுவும் பிரச்சனை பண்ணாமல் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நம்ம ரெண்டு பேத்துக்கு நல்லது. ஆ ஆமாங்க. நானும் என் ஒய்ஃபும் கூட லவ் மேரேஜ் தான். வீட்டில் ஓகே சொல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது மாதிரி என் குழந்தைங்களுக்கும் வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஓ அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷம்.
டேய் மச்சான் பாருடா, உங்க மாமனாரே லவ் மேரேஜா. டேய் கம்முன்னு இருடா, ஏதாவது சொல்ல போறாங்க. இவன் வேற ஒருத்தன். என்னடா இப்படியே பேசிட்டே இருந்தா எப்படா பொண்ணு வர சொல்லுவாங்க?
ஆமாம், உங்களுக்கு சொந்த ஊரே சென்னை தானா? ம் ஆமாங்க, எனக்கு சொந்த ஊரே சென்னை தான். உங்களுக்கும் சென்னை தான் சொந்த ஊராங்க? இல்லைங்க, லவ் பண்ணி ஊரை விட்டு ஓடி வந்துட்டோம். அப்புறம் இங்கேயே செட்டில் ஆகிட்டோம். இப்போ தான் வீட்லேயே பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு 3 மாதம் ஆகுதுங்க. ஓ அப்படியாங்க, இவ்வளோ நாள் பேசவே இல்லையா? ம் ஆமாங்க, இப்போ தான் பேசியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம் ஆமாம், பேசாமல் இருந்துட்டு பேசினாவே ஒரு சந்தோஷம் தான். எங்களுக்கெல்லாம் அப்படி யாருமே கிடையாது. சின்ன வயசுலேருந்து நானும் சக்தி ரெண்டு பேரும் மட்டும்தான். அவன் என் கூட விளையாடுறது, நான் அவன் கூட விளையாடுறது, அப்படியே போயிடும் எங்களுக்கு. ஓ அப்படியாங்க. உங்க பொண்ணு எப்போதான் எங்கள் வீட்டுக்கு மருமகளா வருவாங்கன்னு இருக்கு. வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எங்கடா கீர்த்தியெல்லாம் காணும்? அணுவை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன மச்சான் அணுவை பார்த்துட்டு வைக்கப்படுவியா? டேய் கம்முன்னு இருடா. சரிடா மச்சான், சரி சரி.
என்ன வந்ததுலேருந்து ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க, அப்படி என்னதான் பேசுறீங்க?
அணுவை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதனால கேட்டுட்டே இருக்காரு எப்போ அணு வருவா அப்படின்னு சொல்லி.
ஓ அப்படியா, சரி இருப்பா வர சொல்கிறேன். ஏய் அனு ரெடி ஆகிட்டானா கூட்டிட்டு வா.
ம் சரிங்க, கூட்டிகிட்டு வரேன்.
ஏண்டா மச்சான் அவ்வளோ ஆர்வமாடா? டேய் ஏண்டா நீ வேற, அவன் தான் என்ன கலாய்க்கிறான்னு பார்த்தா நீயும் பத்தி என்ன கலாய்ச்சிட்டு இருக்க.
லேட் பண்ணாம சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ம் சரிங்க, சீக்கிரம் கூட்டிகிட்டு வரேன்.
அப்புறம் கீர்த்தி பாரதி எல்லாம் கீழே வர சொல்லு.
ம் சரிங்க, வர சொல்கிறேன்.
சரி போம்மா, சீக்கிரம் கூட்டிட்டு வா.
இதோ நான் போய் அனுவை கூட்டிகிட்டு வரேங்க.
பொறுமையாகவே கூட்டிட்டு வாங்கம்மா, ஒரு அவசரமும் இல்லை.
ம் சரிங்க, நானே கூட்டிகிட்டு வரேன். ஏன் செயின் போடாமல் இருக்க? அதெல்லாம் எனக்கு வேண்டாம், அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் கீழே போகலாம். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலாம். ம் சரி, அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க, பேசிட்டு இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போகலாம் வா. ம் வா போகலாம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அங்கே போய் அவங்க கிட்ட பேசிகிட்டே இருந்துட்டேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பண்ணிட்டேன். ஆமாம் ஆமாம், உங்கள் மாமா அவங்க சாப்பிடாம அனுப்பக்கூடாது, சாப்பிட்டுட்டு தான் அனுப்பணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. <laughs> சரிக்கா, நீ இருக்கவும் எனக்கு எவ்வளோ நல்லதாக போயிடுச்சு பாருதாதா. அதுக்கு தானே நம்ம மாப்பிள்ளை அழகாக தான் இருக்காரு. எனக்கும் ஆல்ரெடி தெரியும், அழகாக தான் இருக்கான், நல்லா ஜாலியாக பேசுவான். இன்னைக்கு என்னமோ ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கான். மாப்பிள்ளையோட அப்பாவையும் பார்க்கல, அவங்க அம்மாவையும் பார்க்கல. அவங்க அம்மா டைவர்ஸ் வாங்கிட்டு சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பா தான் வளர்த்தனாரு. ரொம்ப பொறுப்பான பையன், நல்ல பையன். ம் நமக்கு அதுவே போதும்க்கா, வேற என்ன வேணும்? ம் ஆமாம் ராதா, இவங்களை ஆல்ரெடி பிடிக்கும், சக்தி இல்லை அவங்க மாமாவுக்கு, அதனால டக்குன்னு ஓகே சொல்லிட்டாரு. ம் சரி சரி.
புரிஞ்சுக்கிட்டாரு இப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு. டேய் ஒரு பொண்ணு வெளியே வந்துருச்சுடா. டேய் மச்சான் பொண்ணு வந்துருச்சு, பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. ஏண்டா ஏன்? டேய் முறையில பார்த்தா இதுவும் உனக்கு முறை பொண்ணு தானடா. கீர்த்தி ஏன் பேசுற மாதிரி இருக்கு?
நைட் ஃபுல்லாக தூங்கல நான், அதனால அப்படி இருக்கு.
ஓ அப்படியா, தூங்கலால கொஞ்சம் நேரமாச்சோம்.
ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தூங்குறேன், ஓகேவா?
ம் சரிடாமா.
கீர்த்தி அனு கிளம்பிட்டாளா இல்லையா?
ம் அதெல்லாம் ரெடி ஆகிட்டாங்கப்பா. இதோ அவ்வளோதான் வந்துருவாங்கப்பா.
ம் சரிம்மா.
டேய் மச்சான், அனு வராளாண்டா.
என்ன சிவா, நான் ரொம்ப தான் ஓட்டுறீங்க போல. எங்கள் சக்தி என்னவ?
ஆமா, ரொம்ப நேரமா குசு குசுன்னு ஏதோ பேசிட்டே இருக்கானுங்க. நாமளும் அப்படித்தானே பண்ணிட்டு இருப்போம். அவங்க ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க போல.
டேய் மச்சான் அஸ்வின். ம் சொல்லுடா, என்ன இன்னுமாடா கிளம்புறாங்க? வந்து ஹாஃப் அன் அவர் ஆகுதுடா. என்னடா பண்ணுறது, மேக்கப் போட வேண்டாம்.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அதுக்குன்னு இவ்வளோ நேரமா? சரிம்மா சரி, வெயிட் பண்ணியே பார்க்குறோம்.
சுவாதி, இங்க ஒரு நிமிஷம் வாமா. அக்கா ராதாம்மா கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன். ம் சரி, போயிட்டு வா.
சுவாதி, இந்த பூத்தட்டை எடுத்துகிட்டு போயிடுறீங்களா?
ம் சரிங்கண்ணா, எடுத்துகிட்டு போயிடுறேன்.
என்னடா மச்சான், இப்போதைக்கு பொண்ணை கண்ணில் காட்டவே மாட்டாங்க போலயே. ஏன்டா ஒரு 2 வாரமாக சோகத்திலே சுற்றிட்டு இருந்தா எங்கிருந்துடா வந்தது உனக்கு இவ்வளோ எனர்ஜி? அவளாம் எப்படியும் பேச மாட்டாடா நான் பண்ணதுக்கு. அதுக்காக நாம ஏன் நம்ம சந்தோஷத்தை இழக்கணும்? பேசினா பேசிட்டோம், பேசாட்டி போகட்டும். என் மனசுல இருந்ததெல்லாம் அவகிட்ட சொல்லிட்டேன். இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன், அவ்வளோதான். சரி அதெல்லாம் விடு, நான் ஓப்பனாக உனக்கிட்ட கேட்டா? ம் உனக்கு இல்லாதடா. நீ அனுக்காக வெயிட் பண்ணுறியா இல்லை பாரதிக்காக வெயிட் பண்ணுறியா? டேய் நான் அனுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். அனு நிப்பான் பெயின்லாம் அதிகமாக போட்டுட்டு வருவாள் இன்னைக்கு, அதை பார்க்கறதுக்காக வெயிட்டிங். ஏன்னா சொல்ல மாட்டேன் நீ? பாரதி விட கொஞ்சம் கம்மி தான். ம் அது வேணா கரெக்டு தான். என்னடா புசுக்குன்னு ஒத்துக்கிட்டேன்? அந்த முனிமா இப்போதான்டா எதுவுமே பண்ணாத மாதிரி மினிக்கிட்டு இருக்கா. நீ எவ்வளோ மேக்கப் பண்ணுவா தெரியுமா? என்னது முனிமாவா? ஆமாம், அவள் பேரே முனிமா தான், நான் தான் வச்சேன். மேக்கப்பாக போடுவா, எதுக்கு தான் போடுறானே தெரியாது. அப்படி போட்டு போட்டு தான் என்னை கவுத்துட்டான். டேய் அனுடா, ம் செம்மையாக இருக்காடா. ம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ. என்னம்மா அனு ரொம்ப வெக்கப்படுற போலயே. டேய் மச்சான் சைலண்டாரு, நீ நடத்துடா நடத்து.
அனுமா எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு.
கொஞ்சம் மாப்பிள்ளையும் பார்க்கலாமே, வெக்கப்பட்டுட்டு எவ்வளோ மணி நேரம் கீழேயே குமிஞ்சிட்டு இருக்கிறது. டேய் மச்சான் பார்த்துட்டாடா. டேய் சைலண்டா இருடா.
அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்குமா.
டேய் மச்சான் மகாலட்சுமி யாருடா? தெரியாதா மச்சான், கம்மனு இருடா. அவளே எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்திருக்கா, டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காத. மாமா அவங்க 2 பேர் தனியாக பேசுறதா இருந்தால் பேசிட்டு வரட்டும்.
ம் நானும் சொல்லணும்னு நினைச்சேன்.
சரிங்க மாமா, நீங்களே சொல்லிடுங்க.
ம் நானே சொல்றேன், அதான் கரெக்டாக இருக்கும். சக்தி, உனக்கு பொண்ணு கூட தனியாக பேசணும்னு இருந்தா போய் பேசிட்டு வாப்பா.
ம் சரிங்க மாமா.
அனுமா மாப்பிள்ளை ரூமுக்கு கூட்டிட்டு போ.
ம் கூட்டிகிட்டு போகிறேங்கப்பா.
டேய் மச்சான் நானும் வரட்டா? ஏய் நீ எல்லாம் எதுக்குடா? இல்லடா மச்சான், பார்த்து பயந்துட்டீன்னா என்ன பண்ணுறது? அவங்க வேற நிறைய நிப்பான் பெயிண்ட் வேற போட்டு வந்திருக்காங்க. டேய் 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 ஓவரா பண்ணாது. ஆமாம் பாரதி எங்க?
மாப்பிள்ளை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அண்ணன் கூட்டிட்டு போமா மாப்பிள்ளையா.
சக்தி வாங்க ரூமுக்கு போகலாம்.
மாமா என்ன விஷயம் சொல்லுங்க.
பாரதியும் பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கோம். அது பாரதிக்கு தெரியாது.
நீங்கள் என்கிட்ட கூட சொல்லவே இல்லை. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், அவளுக்கே ஒரு பையனை பிடிச்சிருக்கு.
மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க நீங்க?
ம் ஆமாம் மாமா, அந்த பையன் ஓகே சொல்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
அதுக்காக தான் பாரதி வெயிட் பண்ணிட்டு இருக்காளா?
ம் ஆமாம் மாமா.
ஓ அப்படின்னா சரி மாப்பிள்ளை.
ம் சரிங்க மாமா, அவங்கள வர வேண்டாம்னு சொல்லிடுங்க.
ம் சரி, எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி எப்படி ஒன்று சமாளிக்கிறேன்.
ம் எப்படியோ ஒன்று சமாளிச்சிருங்க.
பூ போன்ற கன்னித்தேன், அவள் பேர் சொல்லி தித்தித்தேன். அது ஏன் என்று யோசித்தேன், அட நான் எங்கு சுவாசித்தேன். காதோடு மௌனங்கள் இசைவா.
இந்த பொண்ணு யாருப்பா? இவளும் என்னுடைய பொண்ணு தான். ஓ, உங்களுக்கு ரெண்டு பொண்ணா? இல்லை, என் ஒய்ஃபோட தங்கச்சி பொண்ணு. இவளுடைய பேர் பாரதி. ஓ சரி, நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் பீச்சில். என்னம்மா நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேங்கப்பா.
ரொம்ப நல்ல பொண்ணு. கல்யாணத்துக்கு தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. சரி, அவங்க விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கஷ்டம் தானே. அவங்களுக்கா எப்போ தோணுதோ அப்போ கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஏதாவது லவ் பண்ணா கூட பரவாயில்ல, சேர்த்து வைக்கலாம். இவளுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் போல. அதுக்கு இப்போ இருந்து பார்த்தா தான் ஏதாவது நல்ல பையனா கிடைப்பான். ம், அதுவும் கரெக்டு தான். கீர்த்தி எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேங்கப்பா. அப்பா உங்களுக்கு ஏதாவது வேணுமா, கொண்டு வரவா?
இல்லைம்மா, வந்ததுலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாயிடுச்சு. இப்போதைக்கு எதுவுமே வேண்டாமா எனக்கு.
ம் ஓகேங்கப்பா.
பாரதியா இன்னைக்கு இப்படி ரெடியாகி இருக்காங்க?
பாரதி இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. ஏய் என்ன சொல்கிற? உண்மையாக தான் சொல்கிறேன். இதை பற்றி யாரும் எதுவுமே என்கிட்ட கேட்கவே இல்லை. கேட்டால் என்ன சொல்லுவேன்? வேண்டாம் தானே சொல்லுவேன். அதனால தான் கேட்கல போல.
இல்லை இல்லை, வரேன்னு சொன்னாங்க. இப்போ வேண்டான்னு சொல்லியாச்சு. ஏன் வேண்டான்னு சொன்னீங்க? பாரதிக்கு விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சு அவ சந்தோஷமா இல்லைன்னா அது கஷ்டம் தானே. அதான் யோசிச்சு பார்த்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டேன். ம், ரொம்ப நல்லதுதான். பாரதி ரொம்ப அழகா இருக்கம்மா.
ம் தேங்க்ஸ்ப்பா.
ஆமா, ஏன் கண்ணாடி போட்டுட்டே சுத்திட்டு இருக்க? இவ்வளோ அழகா இருக்க. இல்லைன்னா அவளுக்கு தலைவலி அதிகமாக வந்துடும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் கண்ணாடி போட்டுட்டு இருக்கா. ஓ அப்படியா, சரிம்மா சரி. நான் வேணா ஒன்று சொல்றேன், தப்பா நினச்சிக்காதீங்க. ம் சொல்லுங்க. நினச்சிக்கிறதுல என்ன இருக்கு? உங்களுக்கு தோன்றதை சொல்ல போறீங்க, அவ்வளோதானே. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், ரொம்ப நல்ல பையன். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் பேசி பார்க்கட்டும். ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். என்ன சொல்றீங்க? அப்படியா, சரி. நீங்க பையன் யாருன்னு மட்டும் சொல்லுங்க. ம், அதை நான் பார்த்துட்டு சொல்றேன். பையன் வேறெல்லாம் யாரும் இல்லை, சிவாவுக்கு தான் கேட்டேன். இவங்களா? ஓகே ஓகே, நான் வீட்டில் கேட்டுட்டு விசாரிச்சுட்டு சொல்றேன். ம் சரிங்க.
அப்பா நான் குறுக்க பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
உனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ சொல்லுமா, நான் எதுவுமே தப்பா நினச்சிக்க மாட்டேன்.
எனக்கு கல்யாணம் பண்ணுறதுலே விருப்பம் இல்லை. நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன். இனிமேல் இதை பற்றி பேசாதீங்க.
ம் சரிம்மா, உனக்கு பிடிக்கலன்னா நான் பேசல. சிவா, நானும் உன்னை கேட்காம சொல்லிட்டேன், தப்பா நினச்சிக்காத.
நீங்கள் எனக்காக யோசிச்சிருக்கீங்கல்ல, அது போதும் எனக்கு. உங்களை எப்படி நான் போய் தப்பாக நினைக்க முடியும்? அப்படிலாம் நினைக்கவும் மாட்டேன்.
சாரிம்மா, மனசு கஷ்டப்படுத்தியிருந்தா.
ஐயோ அப்பா எனக்கு பிடிக்கலன்னு தான் சொன்னேன். சாரி எல்லாம் கேட்காதீங்க. உங்கள் பொண்ணாக நினச்சதுனால தான் சொன்னேன் எனக்கு பிடிக்கலன்னு ஓப்பனா.
சரிம்மா, உனக்கு பிடிக்கலன்னா விட்டுடலாம். அதை பற்றி இனிமேல் பேச வேண்டாம்.
அப்பா ஏதாவது சாப்பிட்றியா?
இல்லை, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ம் சரி. அண்ணா நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லைம்மா இல்லை, எனக்கு இது வேண்டாம்.
பாரதி இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க. நான் உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன். என் தங்கத்துக்கு அப்படி என்ன கோவம் இந்த அம்மா மேலே? நீங்கள் எதுக்கு என்ன ரெடியாக சொன்னீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் அம்மா கிட்ட இப்படி சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், எவ்வளோ நாள் தான் இப்படியே இருப்ப சொல்லு. அண்ணா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், தப்பாக நினச்சிக்காதீங்க.
தப்பா நினைக்கிறது என்னமா இருக்கு சொல்லு.
இவ தான் எங்கள் வீட்டோட மூத்த பொண்ணு. இவளுக்கு கல்யாணம் பண்ணாமல் எப்படி அணுவுக்கு கல்யாணம் பண்ணுறது? அதான் ஒரே யோசனையாக இருக்குது. அம்மா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க. என்ன சொல்லு?
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இன்னும் நான் இருக்க போகிறது ஒரு 6 மாதம் மட்டும்தான் இங்கே. எனக்கு ஜாப் ஆஃபர் கிடைச்சோன்னே நான் போயிடுவேன்னு சொல்லிட்டேன். என்னை பற்றி என் கல்யாணத்தை பற்றி எதுவும் பேசாதீங்க. நான் இப்போ இங்கே இருக்கிறது பாரமாக இருக்குன்னு சொன்னால் கூட நான் கிளம்பிடுறேன். இனிமேல் இதை பற்றி நான் பேச மாட்டேன். நீ இங்கேயே இரு தங்கம். நீங்கள் எவ்வளோதான் அழுந்து புலம்புனாலும் நான் போகிறது போகிறது தான். சரி, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது, நான் போகிறேன். போகிறேன்னு முடிவு பண்ணிட்டுல அதை சும்மா சும்மா சொல்லி காமிக்கணுமா? ஏய், எதுக்கு இப்போ கோவப்படுற? என்கிட்ட இனிமேல் பேசாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
டேய் அஸ்வின், ஏன்டா ஒரு மாதிரி இருக்க? டேய் மச்சான், இப்படிலாம் பார்க்க நல்லாவே இல்லைடா, நீ சிரிடா. இப்போ ஓகேவாடா? ஹிஹிஹி. நீ சிரிச்சா மட்டும் போதும், சவுண்ட்லாம் ஒன்றும் கொடுக்க தேவையில்ல, பயமாக இருக்குல்ல. யார் சாமி உனக்கா? ம் ஆமாம், எனக்கு தான்.
தம்பி பாரதி அப்படி பேசுறதுக்கு நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஐயோ அப்பா, நானே வேண்டான்னு தான் சொல்லலான்னு இருந்தேன். நமக்கும் இந்த பாரதிக்கெலாம் செட்டே ஆகாதுப்பா. நீங்களே யோசிச்சு பாருங்க, பொண்ணு பார்க்க வரதுக்கு இவ்வளோ மேக்கப்னா நான் சம்பாதிக்கிறது ஃபுல்லாக இப்படியே போயிடும்னு நினைக்கிறேன்ப்பா. நம்மளாலலாம் இவ்வளோ காசு செலவு பண்ண முடியாது. அதனால வேற பையனா பார்த்து, நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு பையன் பார்க்கறது கஷ்டமா இருந்தால் கூட சொல்லுங்க, நான் ஒரு நல்ல பையனா பார்த்து சொல்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
அவ தான் ஃபாரின் போறேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காளே.
எங்கே போனால் என்ன, நாம் ஒரு மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடிக்கிறோம், கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
நல்லா தான் இருக்கு, அவ ஒத்துக்கணுமே.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஏன்டா சிவா இவ்வளோ பேசுறல்ல, நீயே கல்யாணம் பண்ணிக்கலாம் பேசாம.
அப்பா இப்போ தானே சொன்னேன், அந்த பொண்ணுக்கு எனக்கும் கொஞ்சம் கூட செட் ஆகாது. இப்போவே இவ்வளோ மேக்கப் போடுற பொண்ணு.
இங்கே என்ன நடந்துட்டுருக்கு? அது ஒன்றும் இல்லை, சிவானாவுக்கும் பாரதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு சொல்லி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. என்ன உண்மையாவா? ம் ஆமாம் ஆமாம், உண்மையாக தான். கீர்த்தி, நீ தான் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டுல, உன்னோட வேலையை மட்டும் பாரு. என்னோட வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்கு மேலே பார்த்துட்டு இருக்க சிவா?
உங்களை யார் ரெண்டு பேரும் இப்போ வர சொன்னது? சிவா ஒரு ஃபார்ம்ல இருந்தா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்களே. சிவா நீ கண்டினியூ பண்ணுடா. ஏதோ சொல்ல வந்து ஏ மேரேஜ்னு. அதான் மச்சான், ஆஃப்டர் மேரேஜ்க்கு இந்த பொண்ணெல்லாம் எனக்கு செட் ஆக மாட்டான். நான் சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக இவன் மேக்கப்புக்கே போயிடும். இதில் எதை வச்சு நான் வந்துட்டு என்னோட குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, எப்படிடா ஃபேமிலி ரன் பண்ண முடியும்? நீ ஏன் யோசிச்சு பாரு.
தம்பி அவ இதான் இன்னைக்கு தான் மேக்கப் போட்டிருக்கா, இவ்வளோ நாள் மேக்கப்லாம் போட மாட்டான்.
பார்த்தீங்களா, நீங்களே சொல்கிறீங்க. அவங்களுடைய காசுலாம் அவங்க செலவு பண்ண மாட்டாங்க, ஹஸ்பண்ட் காசு தான் செம்மையாக செலவு பண்ணுவாங்க. இப்போ இப்படி இருப்பாங்க. அதுவே ஆஃப்டர் மேரேஜ் அப்போ எப்படி இருப்பாங்க தெரியுமா? நாம எந்த பொண்ணை பார்த்தாலும் சந்தேகப்படுவாங்க. ஒரு பொண்ணுக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக கூட பேச விட மாட்டாங்க. சின்ன தப்பு தான் பண்ணியிருப்போம், அது ஊதி ஊதி பெருசாக்கி பெரிய சண்டையாக கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? தப்பு பண்ணாததுக்கெல்லாம் போய் சாரி கேட்கணும். அவங்க தப்பு பண்ணால் அது தப்பு இல்லை, நாம் ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணால் அது பெரிய தப்பாக பார்ப்பாங்க.
எங்க பாரதிலாம் ரொம்ப சைலண்ட், அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டான்.
வாய் அடிக்கிற பொண்ணை நம்பிடலாம், சைலண்டாக இருக்கிற பொண்ணை நம்பவே கூடாது தெரியுமா? எனக்கு என்னமோ உங்க பொண்ணை பார்த்தா வாயாடின்னு தான் தோணுது.
ஹலோ, உனக்கு ஒன்று என்ன கல்யாணம் பண்ணி தரேன் நீங்கள் யாரும் சொல்ல கிடையாது.
டேய் போதும் நிறுத்துடா. நீ உன் ஆளை சைட் அடிச்சுட்டு தானே இருக்க, அந்த வேலையை மட்டும் பாரு. இன்னைக்கு அவளை கோவப்படுத்தணும், அதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள். ஏன்டா இப்படி இருக்க? ஆப்போசிட்ல இருக்கீங்க எவ்வளோ ஹேட் ஆவாங்கன்னு தெரியாம பேசிட்டு இருக்கான். என்னையே டென்ஷன் பண்ணிட்டா கொஞ்ச நேரத்தில். என்னமோ பண்ணு, எனக்கு என்ன.
ஓ, அதனால தான் நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்களோ? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்குப்பா.
யாரை வேணாலும் நம்புங்க, இவனை மட்டும் என்னைக்கும் நம்பாதீங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நம்பலாமே. ரொம்ப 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 நல்லெண்ணா.
கீர்த்திக்கு என்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. டேய் மச்சான், அதுக்கு எதுக்கு நான் மேலே பார்த்து பேசிட்டு இருக்க? டேய் அவன் என்னை முறைச்சிட்டு இருக்காடா, அதுக்கு பயந்துட்டு தான் மேலே பார்த்து பேசிட்டு இருக்கேன். அடா பாவி, நான் கூட ரொம்ப தைரியமான பையன் நினச்சிட்டேன்டா. ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
கீர்த்தி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வா, சாப்பிட்லாம். ம் சரி வாங்க, எல்லாரும் போய் சாப்பிட்லாம்.
சோறுன்னு சொன்னதும் மொத்த குடும்பமும் போயிடுச்சு. எல்லாம் நம்மள மாதிரியா இருப்பாங்க. ஐயையோ முடியுமா?
என்ன சொன்ன என்னை பற்றி?
உண்மையை சொன்னேன்.
தேவையில்லாமல் என்னை பற்றி ஏதாவது பேசுகிற மாதிரி வச்சுக்கிட்டு அவ்வளோதானே.
நானாக ஸ்டார்ட் பண்ணேன், உங்கள் ரிலேஷன் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, நானாக எதுவுமே பண்ணல.
அவங்க பெரியவங்க அப்படி தான் பேசுவாங்க. உனக்கு எங்கே போச்சு?
எனக்கு எங்கேயும் போகலமா, என்கிட்ட தான் இருக்கு.
உன்கிட்ட மனுஷன் பேசுவானா?
ஆமாம் ஆமாம், உன்ன மாதிரி அனிமல்ஸ் தான் பேசும்.
ஏய் என்ன, இன்னொரு டைம் என் லைஃப்பில் குறுக்க வந்தேன்னா அவ்வளோதான் நீ.
நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் இன்னொரு டைம் உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு திங்க் என் மைண்டில் இல்லை. நீ இப்போ எப்போ எப்போ கேட்டாலுமே சரி, நான் உனக்கு டைவர்ஸ் கொடுத்துருவேன். அது நீ கேட்டால் மட்டும்தான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன். இப்பயும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், நீ என் லைஃப்க்கு செட் ஆகவே மாட்டேன், நானும் உன் லைஃப்க்கு செட் ஆக மாட்டேன். அதனால ஒழுங்காக வீட்டில் சொல்கிற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, உன் லைஃப் ஆச்சும் நல்லாயிருக்கும்.
என் லைஃப் எப்படி வேணாலும் நான் அமைச்சுப்பேன், அது என்னோட இஷ்டம். நீ யார் என்ன சொல்கிறதுக்கு?
உன் புருஷமா புருஷன் கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது.
அந்த உரிமை உனக்கு எப்பயோ போயிடுச்சு. அப்படி ஒரு நினப்பு இருந்தால் அடியோடு அடிச்சிரு. எப்போ நீ எனக்கே தெரியாமல் அப்படி ஒரு காரியம் பண்ணியோ அப்போவே உன்னை நான் வெறுத்துட்டேன்.
Thank you வெறுத்ததுக்கு.
உன்னால் மட்டும் எப்படி தான் நல்லவன் மாதிரி நடிக்க முடியுதோ தெரியல.
நான் வந்து உங்ககிட்ட சொன்னேனா நான் நல்லவனே?
ஆனால் என் லைஃப்பை நாசம் பண்ணிட்டல. பொய்யான ஒரு நம்பிக்கை, பொய்யான ஒரு லவ், பொய்யான ஒரு அன்பு, எல்லாம் பொய். ச்சே ச்சே, உன்னை போய் நம்பியிருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்? நான் எவ்வளோ பெரிய முட்டாள்.
ஆமாம், நீ ரொம்ப பெரிய முட்டாள் தான். இப்போ கூட உங்கள் வீடு இப்படி பேசினா யாராவது கேட்டால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கூட நீ யோசிக்க மாட்டல்ல. எப்பயும் உன்னை பற்றி மட்டும் யோசிப்ப. நம்ம கூட இருக்குவீங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அம்மா, யார் எவ்வளோ கஷ்டப்பட்டா நமக்கு என்ன, நான் சந்தோஷமாக இருந்தால் போதும்னு நினைக்கிற கேரக்டர் தானே நீ.
ஏய் நிறுத்து. என்னை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். நீ என்னை பற்றி என்ன நினச்சா எனக்கு என்ன? எனக்கு நான் எப்படின்னு தெரியும். இதான் லாஸ்ட்டாக இருக்கணும், என்னை பற்றி பேசுகிறதும் என் லைஃப்பில் வரதும்.
ஓகே, உங்களை பற்றி நான் எதுவுமே பேச மாட்டேன். உங்கள் நேம் கூட என் வாயில் வராது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சாரி டி, என்னால் உனக்கு ரொம்ப கஷ்டம்தான். என் இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க முடியலன்னு எனக்கு புரியுது. ஏன்டி என்னை இவ்வளோ லவ் பண்ணுற நீ? உன் கண்ணை பார்த்தாவே என்னால் எல்லாமே புரிஞ்சிக்க முடியுது. எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி இருக்கேன். என்னால் உனக்கு என்றைக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. நீ என்னால் பட்ட கஷ்டம் எல்லாமே போதும். சாரி லாஸ்ட்டாக சொன்ன வார்த்தைக்கு. அவ்வளோ சந்தோஷத்தையும் நீ எனக்காக மட்டும்தான் இழந்திருக்க. எனக்காக உன் அம்மாவையே விட்டுட்டு வந்திருக்க. இப்போ வரைக்கும் உங்கள் அம்மா கிட்ட சொல்லாமையே இருக்க. எல்லாமே எனக்காக தானே.
எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. நீ நல்லா இருந்தாவே போதும் எனக்கு. உனக்கு என் மேலே எப்படியாவது வெறுப்பு வர வச்சு நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி ஹாப்பியாக இருக்கணும். அதை பார்த்துட்டே நானும் ஹாப்பியாக இருந்துருவேன். லவ் you D முடியுமா? நான் சொன்னதுனால தான் சேஞ்ச் பண்ணிட்டியா? நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, உன்னையும் சாப்பிட கூப்பிட்டாங்க.
நீ என்னால் தான் சேஞ்ச் பண்ணியா?
சாப்பிட கூப்பிட்டாங்கன்னு சொன்னேன்.
நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணால் சாப்பிடுவேன், இல்லைன்னா இப்படியே கிளம்பி போயிடுவேன். சொல்லு.
ஆமாம், அதனால தான் சேஞ்ச் பண்ணேன். போதுமா?
சரி நான் வரேன், நீ போ. என்ன பார்த்துட்டே இருக்க?
நீ ம்
என்ன ஏதாவது சொல்லணுமா?
ம் ம்
இது உங்கள் வீடு, யாராவது ஏதாவது நினச்சிட போகிறாங்க.
அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, உன்னை மட்டும் காணணும் தான் கூப்பிட வந்தேன்.
ம் சரி, என்னன்னு சொல்லு.
நீ இப்போது அழுந்தையா?
இல்லையே, நார்மலாக தான் இருக்கேன். ஏன்?
ம் ம் கேட்டேன், அவ்வளோதான். நீ உன் ஃபேமிலி கூட ஹாப்பியாக தான் இருக்கியா?
ம் அவங்க கூட ஹாப்பியாக தான் இருக்கேன்.
அம்மா அப்பா எதுவுமே கேட்கலையா நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கான்னு?
ம் எதுவும் கேட்கல. ஏன்?
ம் இல்லை, கேட்கணும்னு நினச்சி கேட்கல.
என்ன கொஷின் கேட்க போகிற அதை சொல்லு, டேரெக்டாகவே கேளு.
நீ ஹாப்பியாக தான் இருக்கியா?
எனக்கு என்ன, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன்.
உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா?
எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எதுவுமே இல்லையே, எப்பயும் போல தான் இருக்கேன். ஏன்? உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
ம் இல்லை இல்லை.
என்னால் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
ம் ம்
ஏய் ஏதோ இருக்கு சொல்லு.
நாளைக்கு பார்க் வர முடியுமா?
ஏன் ஏதாவது முக்கியமாக சொல்லணுமா?
ம் ஆமாம், நான் இந்த 6 மந்த்துக்குள்ளே ஃபாரின் போகணும். அதுக்கு உன்னுடைய சைன். அப்புறம்
எதுக்காக ஃபாரின் போகிற?
அது நீ கேட்காத. ஆனால் நான் போய் தான் ஆகணும். என்னால் இங்கேருந்து யாருக்கும் தொல்லை தர விரும்பலை. பாரமாக இருக்கேன், அதனால் ஃபாரின் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு உன்னுடைய சைன் வேணும்.
ம் சரி ஓகே.
நான் எதில் சைன் போடணும்னு சொன்னாலும் ஏன் எதுக்குன்னு படித்து பார்க்காம சைன் போட்டுருவியா?
என்ன புரியல.
இல்லை, அதை நீ படிக்காம தான் சைன் போடணும்.
ம் சரி ஓகே.
ம் சரி, நாளைக்கே ஆஃபீஸ் முடிகிற டைம் பார்க் போயிட்டு சைன் போட்டு கொடுத்துரு.
நீ மட்டும் தனியாக மேனேஜ் பண்ணிப்பியா?
ஆ புரியல.
இல்லை அங்கே போய் தனியாக உனக்கு செட் ஆகுமான்னு கேட்குறேன்.
ம் ஆகிரும்.
ம் சரி ஓகே. நாளைக்கு ஈவினிங் ஃபார்ம் கொண்டு வா, நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன்.
லாஸ்ட் டைம் ரிட்டன் வரப்போ நீ என்கிட்ட கொடுத்த திங்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் என்கிட்ட தான் இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு உன்கிட்ட கொடுத்துட்றேன். அதெல்லாம் நீயே வச்சுக்கோ, எனக்கு எதுவும் உன்கிட்ட இருந்து வேண்டாம்.
ம் சரி ஓகே. உனக்கு பிடிக்கலன்னா கொடுத்துரு.
ம் சரி. நீ மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் இப்போவே டைவர்ஸ் பத்திரத்தில் சைன் போட்டு வாங்கிக்கோ. நான் அங்கே போயிட்டுனா ரிட்டன் வர்றது கஷ்டம்தான், வர மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். அதான் இப்போவே சொல்லிட்டேன். அவ்வளோதான், இதான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். சரி வா சாப்பிட்லாம்.
ஏன் நீ ஒரு மாதிரி தடுமாற்றமாக இதாக பேசுகிற? எனக்கு புரியவே இல்லை. ஏதாவது என்னால் பிரச்சனைனா சொல்லு, சால்வ் பண்ணி வைக்கிறேன். சொல்லாமல் இருக்காத சொல்லிட்டேன்.
ம்
சரி வா சாப்பிடலாம்.
ம் சரி.
மச்சான் அதுக்குள்ளே பேசிட்டேன்டியா?
இங்கே என்ன நடந்துட்டுருக்கு?